நம்ம சவுக்கிட்லேருந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னா கேஎல் சென்டரு பைக்கில் போக போகிறோம். எப்படி டிராஃபிக்காக இருக்குது, எப்படி நம்ம அந்த பைக்கை வந்து இடைவெளியில் இடைக்குள்ளே வந்து விட்டு ஓட்டுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஓகேவா?
இந்த சவுக்கிட் ஏரியாவில் வந்து ஃபுல்லாக நெருக்கடியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து காரை பார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. கொஞ்சம் பார்த்து தான் வந்து நம்ம போகணும். இது வந்து ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நடமாட்டங்கள் வந்து மக்கள் நடமாட்டங்கள் கம்மியாக இருக்குது. இந்த ஏரியாக்கள்லாம் வந்து ஃபுல்லாக என்ன ஆகும்னா ரொம்ப நெரிசலாக இருக்கும் காலையில் வந்தோம் அப்படின்னா. இப்போ முக்கியமாக இந்த இடத்துலலாம் வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா இது வந்து மெயினானது காய்கறி கடை, இது மளிகை ஜாமான் வாங்குறது எல்லாமே இந்த இடத்துல வந்து இருக்குது.
இதே சவுக்கிட்டோடைய காலை மார்க்கெட்டு 6 மணியோட இந்த ஏரியா முடிஞ்சிடும்.
இந்த பில்டிங்கில் தான் வந்துட்டு காய்கறி கடை இருக்குது.
இந்த ஏரியா வந்து 6 மணியோட முடிஞ்சிடும்.
அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா மளிகை கடை ஜாமான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பல இடங்கள் இருக்குது.
ஃபுல்லாக அது அங்கிட்டு கடை இங்கிட்டு கடை.
இந்த இடத்துல ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் மார்னிங் டயத்தில். இப்படி இன்றைக்கி இப்போ வந்து என்னென்னா ஈவினிங் டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த சைடில் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கால் மசாஜ் பண்ணுற இடம். இந்த இடம் வந்து கால் மசாஜ் பண்ணுறது, இந்த சேர்லாம் போட்டிருக்காங்களா இது. இந்த பக்கம் வந்து சாப்பாட்டு கடை இருக்குது. நாசிலிமா, ரொட்டி சென்னை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. இதே பக்கத்தில் கேகே சூப்பர் மார்க்கெட்டு. இப்படி வந்து என்னென்னா பலவிதமான இதுகளை கொண்டது தான் இந்த சவுக்கிட் ஏரியா. இந்த சவுக்கிட் ஏரியா வந்து கிட்டத்தட்ட மலேசியாவில் வந்து ஒரு ஃபேமஸான ஏரியா. இங்கே வந்து எல்லா ஐட்டங்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஐட்டங்கள்னால் மீன் ஜாமான்கள். ஆனால் பாருங்கள் அப்படி குறுக்க போகிறாருன்னு அவர் மாட்டில் போவாங்க. இது பாகிஸ்தான் கடை இப்போ தான் திறந்துருக்குறாங்க. சூப்பராக சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் மக்கள் இப்போ தான் வர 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 ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம். நைட் டைம் ஈவினிங் 7 மணி ஆகுது. இப்போ நம்ம போகிறதுக்குள்ளே வந்துட்டு ஓரளவுக்கு வந்து இருக்க ஆரம்பிச்சிடும் டிராஃபிக்கு. சிக்னல் இருக்குங்க இந்த இடத்துல. இந்த சிக்னல் இதுக்கு மேலே வந்து மோனோ ரயில்வே ஸ்டேஷன். இப்படியே நம்ம போக வேண்டியது தான். நம்ம பாருங்கள், இந்த மாதிரி இடைவெளியில் விட்டு கொஞ்சம் முன்னால் போய் நின்றாதான் இதாக இருக்கும். 100 காரு நிற்கும் சிக்னலில். ஆனால் பைக்குக்காரவங்க மட்டும் என்ன பண்ணுவோம், முன்னால் வந்து நின்றுவோம் பைக் ஓட்டிகிட்டு வந்து. ஏன்னா அது இடைவெளியில் அந்த சைடில் வந்து என்ன பண்ணிடுறது, இடம் விட்டு வச்சுருப்பாங்க பைக்கு போகிறதுக்கு. அப்படி வந்துடுவோங்க. ஏன் அப்படி தான் இருக்கேன். மலேசியாவில் பைக் ஓட்டுறா இருந்தாலே வந்து செம்மையாக இருக்கேன். அது ஈவினிங் டைம்லாம் நான் நைட்டு இந்த சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தீங்கன்னா ரேஸ் ஓட்டுவாங்க மலாய்க்கார பசங்க. அதில் ரேஸ் ஓட்டினா செம்மையாக இருக்கும். அம்மாடி குரு குரு குருன்னு கத்திட்டு கிடப்பாங்க. இப்போ இது இந்த பக்கம் போனோம் அப்படின்னா நம்ம கேஎல் சென்டருக்கு போகிறது. ஆமாம், இந்த சைட்லலாம் பார்த்தோம்னா ஹெச்கேனா இது ஜிஹெச்
இது வந்து இந்த பாலம் மோனோ ரயில் பாலம்.
கோலாலம்பூர் ஹாஸ்பிட்டல் கோலாலம்பூர். இது இப்படியே போக வேண்டியது தான். ஏன்னா கேமராவை தான் கொஞ்சம் தூக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பாலத்திலே தான் நேராக நம்ம அங்கே போகணும். கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வானத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்குது பாருங்கள். வானம் வந்து சூப்பராக இருக்குது. நான் மேலே தூக்கி வச்சு ஓட்டலாம் கொஞ்சம். நம்ம அந்த மாதிரி பைக்கில் வந்து கேமராவை போட்டு பிடிச்சிக்கிட்டு நம்ம அப்படி ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினோம்னா வந்து அது ராங்கு. பின்னால் போலீஸ்காரவங்க வந்தாங்க அப்படின்னா பிடிச்சி ஃபைன் அடிச்சிருவாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் ரோட்டை காமிச்ச மாதிரியே நம்ம ஓட்டுவோம்.
செம்ம ஃப்ரீயாக இருக்குது ரோடு. அதனால தான், ஏன்னா பப்ளிக் ஹாலிடேனால வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த டயத்தில். இல்லை வானத்தை பற்றிலாம் செம்மையாக அழகாக இருக்குல்ல வானம். பாருங்கள், அந்த கார் போகுது, முன்னால் பைக்கு, இப்படி தாங்க. ஆனால் ஜாலியாக இருக்கும். பைக்கில் எவ்வளோ தூரம் போனாலும் வந்து ஜாலியாக இருக்கும். நான் பைக்கில் ஓட்டும் போது மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து ரொம்பலாம் வந்து ஓட்ட மாட்டேன். ரொம்ப ஸ்பீடாகலாம் 60 தான். 60 தாண்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆமாம், ரொம்ப எமர்ஜென்சினாலும் என்னைக்காவது நாளைக்கு ஓட்டுறது. பின்னால் வெல்ஃபேர் வருது பறந்துக்கிட்டு, முன்னால் எப்படி பறந்து போகுது மாதிரி. அது வந்து எக்ஸோரா புரோட்டோன் வெல்ஃபேர். இங்கே வந்து மலேசியாவில் வந்து வெல்ஃபேர் வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து வச்சுருப்பாங்க. சாதாரண ஒரு குடிமக்கள் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெல்ஃபேர் வச்சுருப்பாங்க கொஞ்சம். ஆமாம், ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க நல்லா ஒரு இங்கே வந்து உங்களுக்கு சீப்பு தான். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சீப்னா மந்த்லி மந்த்லி பேமெண்ட் தானே அவங்களுக்கு. அதனால் பெருசாக ஒன்றும் தெரியாது. நல்ல சம்பளம் எடுக்கிறவங்க இருப்பாங்க மிடில் கிளாஸ்லேயே வந்து, அவங்க வந்து இந்த மாதிரிலாம் வெல்ஃபேர்லாம் வாங்கி வச்சுருவாங்க. அதே மலேசியாவிலே வந்து அதிகமாக பப்ளிக் ஏன்னா உலகத்துலேயே வந்து அதிகமாக பப்ளிக் ஹாலிடே வந்து எங்கன்னா மலேசியாவில் மட்டும்தான். என்ன அது எந்த இதாக இருந்தாலும் பப்ளிக் ஹாலிடே வந்துருச்சுன்னா பப்ளிக் ஹாலிடே. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பப்ளிக் ஹாலிடே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை அந்த பப்ளிக் ஹாலிடேயோடைய லீவை வந்து திங்கக்கிழமை விட்டுருவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பேசா லீவாக இருக்கும், நார்மல் லீவு, எல்லா உலகம் ஃபுல்லாக உள்ள லீவு. அதனால் அந்த அன்றைக்குன்னு வந்துட்டு கவர்மெண்ட் ஹாலிடே எதுவும் வந்துச்சுன்னா இதாக இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், டிராஃபிக் சரியான டிராஃபிக்காக இருக்குது. கார்லாம் வந்து அப்படியே ஜாம் ஆகி நிற்கிது. ஆமாம், சரியான டிராஃபிக். ஏன்னா அந்த பக்கம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த டிராஃபிக் இருக்குன்னு தெரியுமா? இப்போ டிராஃபிக் இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி டிராஃபிக் இருக்குல்ல, ஏன் டிராஃபிக்காக இருக்குன்னு தெரியவே தெரியாது நமக்கு. நம்ம வந்து குழம்புவோம், ஆக்சிடெண்ட் ஆகிருக்குமோ, இல்லை வந்து வேறு எதுவும் இதாக இருக்குமோ, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு. ஒன்றுமே இருக்காது. ஓரமாக ஏதாவது ஒரு கார் வந்து பஞ்சர் ஆகி நின்றுருக்கு, இல்லைனா பிரேக் டவுன் ஆகி நின்றுருக்கு. அதை வேடிக்கை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக இதே ஃபஸ்ட்டு போகிற அந்த வண்டி பிரேக் டவுன் ஆனோன்னா போகும்போது அதுக்கு பின்னால் வர்ற வண்டியில் பார்த்துட்டு போகும் தெரியுமா, ஸ்லோ பண்ணி. அது பண்ணுற இதுதான் அடுத்து ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். அதை தாண்டினதுக்கப்புறம் டிராஃபிக்கே இருக்காது. அந்த வீடியோ ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் போடுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இந்த ரோட்டு வழி அப்படியே நேராக போனோம் அப்படின்னா வந்து மலக்கா, சிரம்பானு அந்த சைடு அப்படியே நம்ம போகலாம். அதே மாதிரி வந்து ஏர்போர்ட்டுக்கும் இந்த ரோட்டு, நம்ம இந்த ரோட்டில் தான் மெயின் இந்த ரோட்டில் நம்ம போகலாம். ஆமாம், மெயினாக இந்த ரோட்டில். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ரோடு இருக்குது, அது கொஞ்சம் டிராஃபிக் ஜாமாக இருக்குது. அதனால் அதை நம்ம மேக்ஸிமம் நம்ம எடுக்க போகிறதில்ல. பாலம் அந்த இடையில இடையில அந்த மாதிரிலாம் பாலம் போட்டு வச்சுருப்பாங்க. செம்மையாக நமக்கு வந்து ஒன்றும் தெரியாது, நம்ம மாட்டில் போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஆமாம், இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பாலம் வருது தெரியுமா, இந்த பாலத்துக்கு கீழே வந்து அதிகமான வந்து ஆக்சிடென்ட்டுகள் வந்து நடக்கும். ஆனால் ஏன் நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இந்த இடத்துல எப்போவுமே வந்து ரெண்டு போலீஸ்காரங்க மப்டிலேயே உட்காந்துருப்பாங்க. அது ஏன் உட்காந்துருக்குறாங்க அப்படின்னா, இந்த ஏரியா வந்து அதிகமாக வந்து பொலிட்டீஷியன்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஏரியா, போவாங்க வருவாங்க இந்த வழியில். இப்போ அதனாலே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாலத்துக்கு கீழே வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு மஃப்டியில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து 2 போலீஸ்காரங்க இருப்பாங்க. இந்த இடத்துல தான் அதிகமாக வந்து அந்த பாலத்துக்கு கீழே தான் அதிகமாக வந்து என்ன நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும். இப்போ இதை தாண்டிட்டோம், அதை தாண்டி வந்துட்டோம். வந்ததோடு வந்து இப்போ லெஃப்ட்டு எடுத்தோம் அப்படின்னா கேஎல் சென்டருக்கு நம்ம போகிறது பிரிக்ஃபீல்டு, அதாவது கேஎல் சென்ட்ரு பிரிக்ஃபீல்டு அப்படிங்கிற ஏரியா, அந்த ஏரியா தான். ஆனால் சூப்பராக இருக்கும். நம்ம பாருங்கள் எவ்வளோ கலை கச்சிதமாக அப்படியே போய்கிட்டு இருக்குன்னு பைக்கு. இதில் என்னென்னா ஒரு கையில் வந்து பைக்கை கேமராவை பிடிச்சிட்டு ஒரு கையில் பைக்கை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் எந்த போலீஸுக்காரவங்களும் வரலை. வந்திருந்தாருன்னா நம்மளுக்கு ஃபைனு தான். ஆமாம், ஆனால் அது தவறு. அப்படி ரூல்ஸை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது. ஒரு தடவை அப்படி தான் சிக்னலில் வந்து நான் கவனிக்காமல் போயிட்டேன். சிக்னலில் நான் இது பண்ணலை, நிறைய விரட்டி வந்துட்டார். விரட்டி வந்தால் அவர் எடுக்கிற பாடம், எப்பா உனக்கு ஃபேமிலி இருக்குது, உனக்கு புள்ள குட்டி இருக்குது, இதெல்லாம் இருக்குது, நீ சிக்னலில் போட்டு நீ ஏன் நிற்காம வந்துட்ட, ஏதாவது கார் ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா என்ன பண்ணியிருப்ப நீ, உனக்கு தானே பிரச்சனை, நீ ஏன் பண்ணலை? நானும் எவ்வளோ கெஞ்சினேன். இல்லை இல்லை நீ வந்து ஃபைன் கட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். அப்புறம் போய் கட்டின ஃபைனை தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அங்கேயே போனால் அங்கேயே ஒரு அட்வைஸு, என்ன நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ தெரில, நமக்குன்னு அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு அந்த உலகத்துலேயே வந்து ஃப்ரீயாக இலவசமாக கிடைக்கிறது அட்வைஸ் மட்டும்தாங்க. இதாங்க கேஎல் சென்ட்ரு. பார்த்தீங்கன்னா லீ மெரிடியன் ஹோட்டலு, அப்புறம் ஹில்டன் ஹோட்டலு, இது 2 பில்டிங்கு பக்கத்தில் அப்படியே சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. இதில் அப்படியே ரைட் எடுத்து போயிட்டோம் அப்படின்னா நேராக வந்து இது அது என்னது பங்சாரு இந்த மாதிரி ஏரியா போயிடுவோம் நம்ம. இதில் லெஃப்ட்டு, அந்த இதுலேயே லெஃப்ட் எடுத்தோம்னா கொஞ்சம் நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், இதுக்கு போயிடலாம். கேஎல் சென்ட்ரு பிரிக்ஃபீல்டு. இது வந்து கேஎல் சென்ட்ரு தான். அந்த அதுக்கு பின்னால் தான் நம்ம நிற்கிறோம். ஆமாம், அதுக்கு பின்னால் தான் நம்ம நிற்கிறோம். அந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்தோம்னா பெரிய போலீஸுடைய குவார்ட்டர்ஸ் இருக்குது. இந்த ஏரியா இது வந்து ஹில்டன் ஹோட்டலு. அந்த செவர் காம்பவுண்ட் செவர் இருக்குல்ல, இதெல்லாம் ஹில்டன் ஹோட்டலு, லீ மெரிடியன் ஹோட்டலுடைய இது. ஆமாம், அதெல்லாம் செம்மையாக இருக்குங்க. ஒரு தடவை வந்து லீ மெரிடியனுக்கு போயிருந்தேன். அன்லிமிட்டெடு ஃபுட்டு. ஆனால் தலைக்கு 180 வெள்ளி கட்டிடுறானு. எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இதான் கேஎல் சென்ட்ரல். இங்கே வந்து ஃபுல்லாக ஜங்ஷன், இது ரயில்வே ஜங்ஷன். இது இந்த ஜங்ஷனில் வந்து ஏகப்பட்டது வந்து ட்ரெயின்கள் வந்து இங்கே வந்து ஜங்ஷன் ஆகி நிற்கும். நமக்கு ஏர்போர்ட்டுக்கு போகணுமா, அதர் ஸ்டேட்டு போகணுமா, அதே மாதிரி லோக்கலில் போகணுமா, எல்லாத்துக்கும் இங்கே வந்து ட்ரெயின் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. கேமரா மட்டும் கொஞ்சம் மங்கலாக போகுது, பிரச்சனை இல்லை. மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. டிராஃபிக் லேசாக இருட்டிடுச்சு பற்றிலாம், 7:25 ஆயிடுச்சு. ஆமாம், இந்த மாதிரி கேப்பு வந்து எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு சைடு ரெண்டு ட்ராக்கில் உள்ளவங்களும் வந்து கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி நின்றுக்குவாங்கன்னா பைக்கு போகிறதுக்கு வர்றதுக்குன்னு சொல்லிட்டு இவங்க வந்து இது பண்ணவே மாட்டாங்க. சம்டைம் வந்து யாராவது வந்து சிக்னல் இந்த ட்ராக்குக்கு லெஃப்ட் ட்ராக்லேருந்து ரைட்டுக்கோ ரைட் ட்ராக்லேருந்து லெஃப்ட்டுக்கோ மாறினாங்க அப்படின்னா சிக்னல் போட்டுக்குருவாங்க. அதே மாதிரி வந்து திடீர்னு மாறிட்டாங்க அப்படின்னா பைக்காரங்க வந்து கொஞ்சம் இதாகிடுவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி நடந்திருக்குது, விழுந்துருவாங்க, சம்டைம் காரில் மோதிடுவாங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக வந்துருச்சு பற்றிலா. Brickfield, Little India, Little India அந்த பக்கம். ஆமாம், ஆனால் இது எல்லாமே இதுக்கு வந்து 3 பேர் யூஸ் பண்ணலாம்ங்க. நாங்கள் கேஎல் சென்ட்ரல்னு சொல்லலாம், பிரிக்ஃபீல்டுன்னு சொல்லலாம், லிட்டில் இண்டியான்னு சொல்லலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து பிரிக்ஃபீல்டு அப்படின்னு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறது சொல்லிக்கிறது. பிரிக்ஃபீல்டு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம போஸ் வேலை போஸோடைய கடைக்கு வந்தாச்சு. வேலை ஆமாம், கூட்டாளியோடைய கடைக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ வண்டி பார்க் பண்ணுற இடம் இதுதான். இந்த இடத்துல வந்து பார்க் பண்ணிக்கிற வேண்டியது தான். இப்படி பார்க் பண்ணிவிட்டு அழகாக இறங்கி நம்ம வேலையை பார்த்துக்கிற வேண்டியது.
ஓகே மக்களே, நம்ம வந்து கேஎல் சென்டர் வந்தாச்சு. பைக்கில் பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களையும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், போட்டு விடுவோம். ஓகேவா?